ஆன்மீக பூமியான தமிழகத்தில் புராதன கோவில் நகரமான கும்பகோணத்திற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் என் மாலை வணக்கங்கள். சுவாமிமலை எம்பெருமானது தனிப்பெரும் கருணையினாலே வருண பகவானின் முழு ஒத்துழைப்புடன் இன்று சிறப்பாக நடைபெறும் இந்த மாநாட்டிற்கு அருள் புரிந்த அனைத்து தெய்வங்களுக்கும் என்னுடைய சார்பிலும் அனைத்து பிரிவுகளின் சார்பிலும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு வேண்டி வணங்கி, இந்தியாவிலேயே முதல் முறையாக பிரிவுகளுக்கான பிரிவு நிர்வாகிகளால் நடத்தப்படும் மிக பிரம்மாண்ட மாநாடுதான் இந்த அனைத்து பிரிவு நிர்வாகிகள் மாநாடு சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நிகழ்ச்சி கும்பகோணத்தில் நடப்பது கூடுதல் சிறப்பு. கும்பகோணத்தில் தான் நமக்கு சாமிமலை இருக்கு. இந்த சாமிமலையில் அருணகிரிநாதருக்கு முருகனால் உபதேசிக்கப்பட்டதே பிரணவ மந்திரம். முருகன் வந்து மூணு பேருக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசித்தார்கள். அதில் முதன்மையான தேவர்களுக்கு, தேவர்களின் முதன்மையான சிவனுக்கும், ரிஷிகளின் முதன்மையான அகத்தியருக்கும், மனிதர்களின் முதன்மையான அருணகிரிநாதருக்கும் உபதேசிக்கப்பட்டது. அதே போல் இங்கு கூடியுள்ள நமக்கெல்லாம் வழிகாட்ட வந்துள்ள நம்முடைய மூத்த தலைவர்கள், அதாவது ஆகச் சிறந்த அரசியல் ஆளுமைகளாலும் நமக்கு அரசியல் பணிகளுக்கான உபதேசம்தான் இன்று என்று அதை சொல்லி, இங்கு நாம் கூடியுள்ளது நமக்கெல்லாம் வழிகாட்ட வந்துள்ள தலைவர்களின் உபதேசமே. எப்படி வந்து அருணகிரிநாதருக்கு முருகன் இங்கே உபதேசித்தாரோ அதே போல இங்கு நம் பிரிவில் உள்ள அனைவருக்கும் வழிகாட்ட, அதாவது உபதேசிக்க வந்துள்ள தலைவர்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லி, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்க உள்ள போற்றுதலுக்குரிய அன்பிற்கினிய நமது மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நமக்கு வழிகாட்ட வந்துள்ள தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் திரு பி எல் சந்தோஷ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். We extend our heartfelt welcome to our National Organizing Secretary Sri B L Santoshi. Thank you for taking time and being present here today, sir. And we look forward to hear your valuable guidance. மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக தேசிய துணைத் தலைவர், தமிழக தேர்தல் பொறுப்பாளர் திரு பைஜெயந்த் பாண்டாஜி அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன்.
மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள தேசிய செயலாளர் தமிழக பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனன் அவர்களையும், தமிழக இணை பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டி ஜி அவர்களையும், முன்னாள் நமக்கெல்லாம் நம் செய்யும் பணிகளுக்கு உறுதுணையாக இருந்து வழிகாட்டும் மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு கேசவ விநாயகி அவர்களையும், சட்டமன்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தர்ம போராளியுமான திரு எச் ராஜா அவர்களையும், முன்னாள் தெலுங்கானா ஆளுநர் திரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களையும், மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் திரு ராம சீனிவாசன் அவர்களையும், மாநில பொதுச் செயலாளர் திரு கருப்பு முருகானந்தம் அவர்களையும், பிரிவுகளின் மாநில அமைப்பாளர் திரு கே டி ராகவன் அவர்களையும், இந்த மாவட்ட தலைவர் திரு தங்க கென்னடி அவர்களையும், இந்த மாநாட்டிற்கு இணை இந்த மாநாட்டிற்கு இணை பொறுப்பாளராக உள்ள திரு கார்த்திகேயன் அவர்களையும், மாநில துணைத் தலைவர்களையும், மாநில செயலாளர்களையும், முன்னாள் அமைச்சர் அண்ணன் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களையும், அனைத்து அணி தலைவர்களையும், மேலும் பிரிவுகளின் மாநில அமைப்பாளர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க குறித்த நேரத்தில் அனைத்து நிர்வாகிகளையும் நியமித்த அத்துணை மாவட்ட தலைவர்களையும் அனைத்து பிரிவுகளின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன். இங்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லியே ஆக வேண்டும். கடந்த ஒரு மாதம் காலமாக அனைத்து பிரிவுகளுக்கும் நிர்வாகிகளை, மாவட்ட நிர்வாகிகளாக இருக்கட்டும், மாவட்ட தலைவர்களாகட்டும், எல்லாரையும் அப்பாயிண்ட் பண்ணி நம்முடைய மாநில பிரிவுகளின் அமைப்பாளர்கள் தொடர்ந்து கூட்டங்கள் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இதுவரையும் நூத்தி இருபதுக்கு மேற்பட்ட காணொலி காட்சிகள் நடத்தியிருக்காங்க. நூறுக்கும் மேற்பட்ட கூட்டங்கள் நேரடியாக சந்தித்து கூட்டங்கள் நடத்தியிருக்காங்க. அவங்கவுங்க ஊர்லேயே போய் இருபதற்கும் மேற்பட்ட பயிலரங்கள் நடத்தியிருக்காங்க. இதுல ஒரு சின்ன ஒரு ஹெட்ஸ்அப், அதாவது பிரிவு மாநில அமைப்பாளர்கள் அறிவித்த பதினைந்து நாட்களிலேயே அனைத்து பிரிவு மாநில நிர்வாகிகளும் நியமிக்கப்பட்டார்கள். அதை தொடர்ந்து பத்து நாட்களிலேயே மாவட்ட தலைவர்கள் அறிவிக்கப்பட்டார்கள். செப்டம்பர் இருபத்தி ஐந்து பெரம்பலூரில் மிக பிரம்மாண்டமான ஒரு மாநில நிர்வாகிகள் மாவட்ட தலைவர்கள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் எடுத்த முடிவின்படி இன்று அனைத்து மாநில நிர்வாகிகள் மாவட்ட தலைவர்கள் நிர்வாகிகள் சந்திப்பு இங்கு மிக பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. இதில் நாம் எதிர்பார்க்கப்பட்டது மொத்தம் இருபத்தி ரெண்டாயிரம் பேருக்கு மேல எதிர்பார்த்தோம். இந்த புயல் மழையை பொருட்படுத்தாமல் கடல் என இங்கே வந்திருக்கிறதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள், வாழ்த்துக்கள்.
இதுவரை நியமித்துள்ள நம்முடைய நிர்வாகிகளின் எண்ணிக்கைப்படி பார்த்தா ஒவ்வொரு தொகுதிக்கும் அட்லீஸ்ட் நூறு பேராவது இருக்கும். ஏன்னா ஒரு மாவட்டத்துக்கு முன்னூத்தி ஐம்பது பேர் நம்ம நியமிக்கிறோம். ஒவ்வொரு தொகுதிக்கும் நூறு பேர் வரையும் இதுவரையும் நம்ம நியமிச்சிருக்கோம். ஆகவே இந்த அடிப்படையில பார்க்கல ரெண்டு கிளைக்கு ஒருத்தர் நம்ம பிரிவுல இருக்க நிர்வாகிகள் இருக்காங்கிறத சொல்லி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இந்த பிரிவு நிர்வாகிகள் மிகப்பெரிய பலமாக இருந்து கட்சியின் வெற்றிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் வெற்றியை உறுதி செய்ய பாடுபடுவார்கள் என்று கூறி, அடுத்த கட்டமாக நம் மண்டல் தலைவர்கள், மண்டல் நிர்வாகிகள் அமைப்பதை பற்றி பேசுவதற்காகவும், இந்த நிர்வாகிகள் சங்கமம் வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் நமக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும் மிகப்பெரிய சக்தியாக அமையும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியின் தொடர் அடுத்தபடியாக நம்முடைய பிரிவுகளின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன, இதை எப்படி நம்ம எடுத்துட்டு போக போறோம் அப்படிங்கிறத பத்தி இங்க பேசுவதற்கு பிரிவுகளின் அமைப்பாளர் அண்ணன் திரு கே டி ராகவன் அவர்களை அழைக்கிறேன். நன்றி.